Quizmunksக்கு வரவேற்கிறோம். வானிலை அற்புதங்கள் மற்றும் பருவ காலங்களின் வேடிக்கையில் ஐம்பத்தாறு கேள்விகளுக்கு தயாராகுங்கள். வேடிக்கையில் சேருங்கள். லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். குளிர்காலத்தில் என்ன விழும்? இலைகள், பனி அல்லது மழை? பனி. அருமை. கோடை காலம் ஏன் இவ்வளவு சூடாக இருக்கும்? மேகங்கள், காற்று அல்லது சூரியன்? மேலும் அது சூரியன். எந்த மேகம் பஞ்சு போல தோன்றும்? ஸ்ட்ராட்டஸ், குமுலஸ் அல்லது சிரஸ்? சரியான விடை குமுலஸ். காற்றில் எது சுற்றும்? பட்டம், கொடி அல்லது காற்றாலை? சரியான விடை காற்றாலை. கோடைக்கு பிறகு எந்த பருவம் வரும்? குளிர், வசந்தம் அல்லது இலையுதிர்? இலையுதிர். சூப்பர். வெளிப்புற வெப்பநிலையை எது அளவிடும்? பாரோமீட்டர், வெப்பமானி அல்லது அனிமோமீட்டர்? வெப்பமானி. மிக நன்று. சூரியனும் மழையும் எதற்கு தேவை? மேகங்கள், வானவில் அல்லது காற்று? பதில் வானவில். கரடிகள் எந்த பருவத்தில் தூங்கும்? வசந்தம், குளிர் அல்லது இலையுதிர்? குளிர். அவ்வளவுதான். எது ஒரு குளத்தை உருவாக்குகிறது? மழை, மேகம் அல்லது சூரியன்? மேலும் அது மழை.
எது இலைகளை ஆட வைக்கிறது? காற்று, மழை அல்லது பனி? காற்று செய்துவிட்டீர்கள். எந்த பருவம் இலைகளை சிவப்பு நிறமாக்குகிறது? வசந்தம், இலையுதிர் அல்லது கோடை? இலையுதிர் செய்துவிட்டீர்கள். எந்த மேகம் தட்டையாகவும் சாம்பல் நிறமாகவும் இருக்கும்? புயல், தட்டை அல்லது மேகமூட்டம்? தட்டை, அவ்வளவுதான். மழைக்கும் சூரியனுக்கும் பிறகு என்ன தோன்றும்? புயல், வானவில் அல்லது மேகங்கள்? வானவில் அற்புதம். எந்த பருவத்தில் அணில்கள் கொட்டைகளை சேமிக்கும்? வசந்தம், இலையுதிர் அல்லது குளிர்காலம்? இலையுதிர் சூப்பர். எவ்வளவு மழை பெய்தது என்பதை எது அளக்கும்? மழை அளவி, தெர்மோ அல்லது காற்று திசைகாட்டி? மழை அளவி சூப்பர். புயலில் என்ன ஒளி ஒளிரும்? நெருப்பு, மின்னல் அல்லது நட்சத்திரங்கள்? மேலும் அது மின்னல். பனிமூட்டத்தில் நிலத்தை மூடுவது எது? நீர்த்துளிகள், மண் அல்லது புகை? நீர்த்துளிகள் மிக நன்று. எந்த பருவத்தில் பூக்கள் பூக்கும்? வசந்தம், குளிர்காலம் அல்லது இலையுதிர் காலம்? பதிலா வசந்தம். ஒரு புயல் மேகத்தின் பெயர் என்ன? நிம்பஸ், டாட் சிரஸ் அல்லது கியூமுலஸ்?
யூகித்தீர்களா? அது நிம்பஸ். எந்த பருவத்தில் நாம் நீந்தச் செல்வோம்? கோடை, குளிர்காலம் அல்லது வசந்தம்? யூகித்தீர்களா? அது கோடை. காற்றின் திசையை அளவிடுவது எது? திசைமானி, அளவுகோல் அல்லது கடிகாரம்? திசைமானி அற்புதம். காற்று ஏன் வீசுகிறது? காற்று நகரும், மரங்கள் அசையும் அல்லது சூரியன் பிரகாசிக்கும். சரியான விடை காற்று நகரும். காலை புல்வெளியில் பனித்துளி ஏன்? காற்று குளிரும், சூரியன் பிரகாசிக்கும் அல்லது மழை பெய்யும். காற்று குளிரும் சூப்பர். காற்றடிக்கும் நாளில் எதை பறக்க விடுகிறோம்? பட்டம், பந்து அல்லது புத்தகம்? பட்டம் சூப்பர். குளிர்காலத்தில் நாம் என்ன அணிவோம்? கோட், டி-ஷர்ட் அல்லது ஷார்ட்ஸ்? கோட் சரியான இலக்கு. மேகங்கள் எதனால் உருவாகின்றன? காற்று, நீர் அல்லது தூசி? நீர் செய்துவிட்டீர்கள். மின்னலுக்கு பின்வரும் சத்தம் என்ன? காற்று, இடி அல்லது மழை? இடி அருமை. பிக்னிக்கிற்கு எந்த காலம் சிறந்தது? குளிர்காலம், கோடைக்காலம் அல்லது இலையுதிர் காலம்? கோடைக்காலம் அற்புதம். பந்து போன்ற பனிக்கட்டிகளை எந்த புயல் பொழியும்? பனிப்புயல், ஆலங்கட்டி மழை அல்லது மழைப்புயல்? ஆலங்கட்டி மழை செய்துவிட்டீர்கள்.
நீர்வாயுவாக மாறுவது என்ன? உருகுதல், உறைதல் அல்லது ஆவியாதல். சரியான பதில் ஆவியாதல். ஏன் வெவ்வேறு காலங்கள் உள்ளன? சந்திர கட்டம், பூமியின் சாய்வு அல்லது சூரியன் நகர்கிறது. பூமியின் சாய்வு செய்துவிட்டீர்கள். வானிலை அறிவியல் என்ன அழைக்கப்படுகிறது? கடலியல், வானிலையியல் அல்லது வானியல். பதிலா வானிலையியல். மெதுவான காற்றுக்கு என்ன பெயர்? மென்காற்று, புயல் அல்லது சூறாவளி. ஆம், அது மென்காற்று. நீண்ட வறண்ட காலம் என்ன? வெள்ளம், வறட்சி அல்லது பனிப்புயல். ஆம், அது வறட்சி. மிக உயரமான மேகத்தின் வகை என்ன? சிர்ரஸ் டாட் கி ஸ்டாடஸ் அல்லது கியூமுலஸ். அது சிர்ரஸ். எந்த பருவத்தில் விலங்கு குட்டிகள் பிறக்கும்? வசந்தம், இலையுதிர் அல்லது குளிர்காலம். பதிலா வசந்தம். எந்த பருவத்தில் பகல் குறைவானது? குளிர்காலம், வசந்தம் அல்லது கோடைகாலம். மேலும் அது குளிர்காலம். நீர் சுழற்சிக்கு எது ஆற்றல் அளிக்கிறது? சூரியன், சந்திரன் அல்லது காற்று. சரியான பதில் சூரியன். காற்றின் வேகத்தை எது அளக்கும்? அனிமோமீட்டர், பாரோமீட்டர் அல்லது வெப்பமானி. அது அனிமோமீட்டர்.
சுழற்காற்றின் தொடக்கம் என்ன? புனல், கண் அல்லது சுழற்சி? அது புனல். செடிகள் வளர எது உதவுகிறது? மழை, பனி அல்லது காற்று? சரியான விடை மழை. எந்த மேகம் இறகு போல இருக்கும்? சிரஸ், கியூமுலஸ் அல்லது ஸ்ட்ராடஸ்? சிரஸ். அவ்வளவுதான். பருவங்கள் ஏன் வெப்பநிலை மாறுகின்றன? பூமியின் சாய்வு, நிலவின் ஈர்ப்பு அல்லது சூரியனின் அளவு? பூமியின் சாய்வு. நீங்கள் செய்துவிட்டீர்கள். சூரிய ஒளியில் பனிக்கு என்ன ஆகும்? உருகும், உறையும் அல்லது வளரும்? சரியான விடை உருகும். எது காற்றை பிசுபிசுப்பாக உணர வைக்கிறது? ஈரப்பதம், காற்று அல்லது தூசி? ஈரப்பதம் சரியாக. எந்த புயலுக்கு சுழலும் கண் உள்ளது? புயல், சுழற்காற்று அல்லது பனிப்புயல்? புயல். நீங்கள் செய்துவிட்டீர்கள். அடுத்த முறை சந்திப்போம். மேலும் பலவற்றிற்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.